யூஎஸ்ல வந்து ஓட்ஸ் ஃபவுண்டேஷன் சென்டர்னு இருக்கு. There's a foundation பண்ண அவங்களோட வேலை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு $50 million, $100 million research grant எடுத்து ஒரு 10-15 யூனிவர்சிட்டிக்கு போய் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி யூனிவர்சிட்டியில நான் படிச்சு நான் அந்த ரிசர்ச் பண்ணிருக்கேன். I was one of the project. அவங்களோட வேலை என்னன்னா, இவங்களுக்கு கிராண்ட் கொடுத்து நீங்க you have to figure out ஏதாவது ஒரு reason why oats or anything இது why it is better சொல்லி you to prove. And science is manipulative. நீங்க வந்து பியர் நல்லது ப்ரூவ் பண்ணலாம், வைன் நல்லது ப்ரூவ் பண்ணலாம், சிகரெட் நல்லது கூட ப்ரூவ் பண்ணலாம். ஏன்னா சிகரெட்ல ஒரு சின்ன கெமிக்கல் இருக்கு, அது உங்க லங்குள்ள போகும்போது இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு வந்து you can prove. Statistics is நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு நீங்க எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ணலாம். ஓகேங்களா? So you have to see எங்க இந்த ரீசன் வருது. சோ திடீர் 15 வருஷம் முன்னாடி யார் ஓட்ஸ் சாப்பிட்டோம் இந்தியால? ஓட்ஸ் ஒரு வேர்டே கேள்விப்பட்டது கிடையாது 15-20 இயர்ஸ் முன்னாடி. திடீர்னு எங்க இருந்து வந்து oats super, oats super, oats என்ன இருக்கு, ஓட்ஸ். திடீர்னு எங்க அம்மா வந்து ஓட்ஸ் சாப்பிடுப்பா சந்தோஷ், ரொம்ப நல்லதுப்பா உனக்கு ஓட்ஸ்மா. எங்க இருந்து வாங்க ஓட்ஸ் வந்துச்சு? ஏன்னா ஒருத்தனை வில்லன் ஆக்கினா ஒருத்தர் ஹீரோ ஆக்க முடியும். எந்த படத்துல வில்லன் ஸ்ட்ராங்கா இருக்கானோ அப்பதான் ஹீரோ ஸ்ட்ராங்கா ஆக முடியும். சோ நீங்க ரைஸ வில்லனை ஸ்ட்ராங்கா ஆக்கினா மட்டும்தான் ஓட்ஸை மேல தூக்கிட்டு வர முடியும். This is logic behind one.
Doctor கொடுங்க. Doctor,
Okay, that's one.
அரிசியை வில்லனாக்கி ஓட்ஸை ஹீரோ ஆக்குவது வணிகம் அப்படின்னு சொல்றாரு.
Absolutely.
Oats doesn't have any nutrition value அப்படின்னு சொல்றாரு.
ஓட்ஸும் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகம் தாங்க. ஓட்ஸ் கஞ்சி வந்து குடிச்சீங்கன்னா சுகர் கண்டிப்பா அதுவும் அதிகமாகும்.
There you go.
அப்படியே
அதனால நாங்க வந்து அது
There you go.
ஆனா ரொம்ப காலமா இங்க, ஆனா ரொம்ப காலமா அது ஓட்ஸ் சாப்பிடுறது நல்லது, ஓட்ஸ் சாப்பிடுறது நல்லது, ஹெல்த் ஹெல்த் தானே சொல்லிட்டே இருந்தாங்க.
மாதிரி இல்ல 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 அது வந்து தவறான கருத்து.
எதுங்க?
அது தவறான கருத்து. ஓட்ஸ் மட்டும் நம்ம encourage பண்றது.
Thank you, thank you, thank you, thank you.
அதே ஓட்ஸ் அதுவும் கஞ்சா குடிக்கிறது இன்னும் அதிகம் ரிஸ்க் ஆக்சுவலா டயபெட்டிக்.
என்ன சார், ரொம்ப நாளா இங்க அது ஒரு மாற்று உணவாவே ஆயிப்போச்சே. கொஞ்சம் பணம் படைத்த சமூகத்துக்கிட்ட, upper middle class, even some of the middle கிளாஸுக்கு ஓட்ஸ் is healthy food அப்படின்னு ஒரு பரப்புரை கடந்த 10 ஆண்டுகள்ல நடந்திருக்கே.
இல்ல, நீங்க சொன்னது எல்லாமே வந்து அமெரிக்கால ரிசர்ச் ஆச்சு, இங்க 10 வருஷமா வந்தது அப்படின்றீங்க.
Correct.
It's for convenience, of course it is a marketing gimmick and that's what they try to do. அங்க இருந்து இங்க கொண்டு வந்து திணிக்க பாத்திருக்காங்க, திணிச்சிட்டாங்க.
Correct, correct, correct. ஆமா.
இப்ப எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டும் இருக்கோம். ஆனா 3 வேளையும் சாப்பிடுறோமா? ஒரு வேளை சாப்பிடுவோம், மிஞ்சி போனா அதுவே கஷ்டப்பட்டு சாப்பிடுவோம்.
அதுதான் லாஜிக்கே. ஃபர்ஸ்ட் உங்களை வந்து ஒருவேளை சாப்பிட வச்சா வச்சுக்கோங்களேன், நாளைக்கே ஓட்ஸ் வச்சே ஓட்ஸ் பிரியாணி ஆரம்பிச்சிருவாங்க. You have to eat local food. உங்க பாடி, உங்க genetic is design to eat local food. The moment நீங்க வெளிநாட்டுல இருந்து இப்போ நம்ம என்ன உடனே olive oil super, olive oil super சொல்லுவோம். ஆலிவ் ஆயிலோட கோகோனட் ஆயில் ரொம்ப சூப்பருங்க. கோகோனட் ஆயில் 500 டிகிரி வரைக்கும் நீங்க ஹீட் பண்ணலாம். ஆலிவ் ஆயில் நீங்க ஹீட் பண்ண முடியாது. ஹீட் பண்ணா டிசகிரேட் ஆயிடும். நிறைய hotels we cook olive oil சொல்லுவாங்க. ஆலிவ் ஆயில் குக்கே பண்ணக்கூடாது. அவங்க வந்து அந்த ஊர் ஃபுட்டுக்கு சாலடுக்காக மேல போட்டு சாப்பிடுறது ஆலிவ் ஆயில். அதை எடுத்து நம்ம இங்க போட்டு அதுல சிப்ஸ் பொரிச்சோம்னா என்ன ஆகும்?
பேசிக்கா அவரிடத்துல ஒரு கீ ஏரியா, உங்க லோக்கல் ஃபுட்டுக்கு தான் உங்க உடம்பு பழகி இருக்கு, ரைட்டா? அந்த லோக்கல் ஃபுட்டு தான் சாப்பிடணும், அதுதான் பெட்டர் அப்படிங்கிறார் அவர்.
அதை நான்